நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான கண்கருப்பு சண்டை கடா பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. நம்ம குன்னத்தூர் சந்தையில சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஆஹ் என்ன விலை வருது, எத்தனை பல்லு, என்ன ஏதுன்னு கேட்கலாம். தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
ஆஹ் இது வந்து என்ன ரேட்டுமா வருது கண்கருப்பு?
அண்ணா இது ஜோடி அப்படியே முப்பத்தி அஞ்சு ரூபாண்ணா.
ஓ, கண்கருப்பு பிளஸ் பொட்டுக்குட்டி ரெண்டுமே பாக்குறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கு.
ஆமா, பொட்டு குட்டி, எட்டயபுரம் பொட்டு.
அருமையான கடை ரெண்டுமே. இது எந்த ஏரியா குட்டிமா?
அண்ணா
எந்த ஏரியா குட்டி?
அண்ணா எட்டயபுரம்.
எட்டயபுரம் பொட்டுக்குட்டி பிளஸ் சண்டை கடை கண்கருப்பு ரெண்டுமே சண்டைக்கு இது ட்ரெயின் பண்ணிருக்கீங்களா இல்லையா?
டேய் இதை போடு வந்து. ஆமாண்ணா, ரெண்டுமே சண்டை, சரியான சண்டை.
நல்ல சண்டை ட்ரெயின் பண்ணிருக்கு.
பார்த்து கொம்ப பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆஹ் எத்தனை பல் தரத்தலமா இருக்கு?
அண்ணா பல்லுன்னு போடலண்ணா, பல்லுன்னு போடல.
பல்லுலாம் போடல. ஒன்றரை வருஷம் கடை இருக்குமா?
ஒன்றரை வருஷம் இல்லைண்ணா, ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளதான் இருக்கும்.
ஆ, ஒரு வருஷத்துக்குள்ளதான் இருக்கும்.
ஆமாங்க
என்ன ரேட் சொல்றீங்க ஒவ்வொன்றும்?
அண்ணா, இது ஜோடி அப்படியே முப்பத்தஞ்சு ரூபா.
ஜோடி முப்பத்தி அஞ்சு.
முப்பத்தி அஞ்சு ரூபா. எட்டயபுரம் செவல மர கண்கருப்பு ரெண்டுமே நல்லா சண்டைக்காகு.
கண்கருப்பு ரெண்டுமே. சரி ஓகே. இந்த ரெண்டு
எடுத்து ஒரு ஆறு மாசம் போட்டோம்னா ஒரு முப்பது ரூபாய்க்கு வித்துடலாம்.
முப்பது ரூபாய்க்கு விற்கலாம். இந்த குட்டி வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பா கூப்பிடலாண்ணா.
இது போக கண்கருப்புல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
நம்ம கிட்ட ஒரு பாஞ்சு குட்டி இருக்குதுண்ணா.
எல்லாமே சண்டை கடாதான்.
எல்லாம் ஆமா, எல்லாமே சண்டை கடை தான்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
ஆனா nine eight six double five two one five double two.
Five double two. பேரு திருமூர்த்தி.
திருமூர்த்திண்ணா.
சரி ஓகே.